SRM Institute of Hotel Management வேலை வாய்ப்பை வழங்கும் 3 ஆண்டு பட்டப்படிப்பு மற்றும் diploma courses. Admissions open now. அழையுங்கள் 9840609671.
Vendhar TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான ஜோதிட சவால். வழக்கம் போல நம்ம ஜோதிட சவால் நிகழ்ச்சியில jeevanadi jothidar babu sir இணைஞ்சிருக்காரு. வாரம் வாரம் நிறைய முக்கியமான சிறப்பான நேயர்கள் கேட்கிற கேள்விகள் எல்லாம் கேட்டுட்டு இருக்கோம். ஸோ தொடர்ந்து இந்த வாரமும் நிறைய சிறப்பான கேள்விகள் இருக்கு. அதுல நேயர்களோட கேள்விகளும் இருக்கு. ஸோ கேள்விகள் எல்லாம் கேட்கறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சிகளை நாம சாரை welcome பண்ணிக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். vendhar TV நேயர்களுக்கும் கோடான கோடி ரசிகர்களுக்கும் இன்னைக்கு agastya நான் சொல்றார் பாபு.
கண்டிப்பா சார். நிகழ்ச்சியினோட முதல் கேள்வியே வந்து நேயர் கேட்ட கேள்வியா போயிடலாம் சார். இப்போ வெளிநாடுகள்ல வாழ்ந்துட்டு இருக்க இந்தியர்களுக்கு எப்பதான் சார் சரியான ஒரு பாதுகாப்பு கிடைக்கும்? ஏன்னா சவுதியில பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா ஒரு விபத்து, இதுல வந்து நிறைய இந்தியர்களும் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க சார். எப்பதான் உங்களுக்கு சரியான ஒரு பாதுகாப்பு கிடைக்கும்?
அதாவது சில விஷயங்கள் எதிர்பார்க்காம நடக்கிறது யாராலும் தடுக்க முடியாது. அது வந்து இயற்கை. அந்த நிலையில் வந்து எதிர்பார்க்காம நடந்தது. இது ஒரு கேஸ் வெடித்து அது இதுவாகிருக்கு போல, அந்த நிலையில் இது வந்து டெவலப் ஆகிருக்கு. ஸோ இதை வந்து எதிர்பார்க்காம நடந்தது. அது வந்து அவங்க யாராலையுமே பொறுப்பேற்றுக்க முடியாது. ஆனால் அதே நேரத்தில் கவனக்குறையாக இருக்காதீங்க மக்கள். எந்த இடத்துக்கு போனாலும் எப்படி இருக்கும், எப்படி இருக்கும், என்ன நடக்குது, என்ன வருது வெளியே. சில இடத்துல போனீங்கன்னா இப்போது துபாய் சவுதியெலாம் போனீங்கன்னா காம்பேக்டாக இருக்கும். ஒரு கதவு மூடிட்டேன்னா வெளியே டோர் நம்ம பேசுறது கூட கேட்காது. அந்த மாதிரி தான் அங்கே வீடுங்களாக இருக்கும். ரொம்ப டோரோட இதெல்லாம் அப்படி தான் இருக்கும். அந்த மாதிரி நிலையில் இருக்க சொல்ல நம்ம வந்து என்ன நடக்குது எது நடக்குதுன்னு கவனமாக இருக்கணும். அது இல்லாமல் மூணாவது வந்து நம்ம சொல்கிறது என்னென்னா, மக்கள் வந்து நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்கு அனுப்புகிறீங்க. வெளிநாட்டு அடிக்கக்கூடிய பிள்ளைகளோட கவனம் என்ன மாதிரியா நிறையா இருக்குது, போர் நடக்குது, பிரச்சனைகள் நடக்குது, அந்த கண்ட்ரியில் தான் போய் படிக்கணும், அந்த கண்ட்ரியில் போய் இது இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணத்தை. ஏன்னா நீங்களும் தூங்க போகிறதில்ல, அந்த குழந்தைய அங்கே அனுப்பிச்சிட்டுமே அதை படிக்குது, அதோட நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த மாதிரியே நம்ம கஷ்டப்பட வேணாம்.
இந்த கண்ட்ரிக்கு போனால் வழி வரும், இந்த கண்ட்ரியில் போனால் நமக்கு வரும். அது 90% நம்ம கண்ட்ரிலே பெரிய எஜுகேஷன்லாம் டெவலப் ஆகிடுச்சு, நல்லா டெவலப் பண்ணுறாங்க. அந்த மாதிரி எஜுகேஷன் சொல்லலாம் நம்ம கண்ட்ரிலே படிக்க வைக்கிறது ஒரு நல்ல ஒரு பெரிய பலனை கொடுக்கும். மூணாவது, நிறைய வெளிநாட்டு வாழர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா நிறைய வேலைகள் போகுது, அங்கேயே இருக்கணும்னு நினைக்கிறாங்க, அந்த இடத்துலையே வந்து விசா கிடைக்கணும்னு நினைக்கிறாங்க. நிறைய பேர் விசா கிடைக்கிறதில்ல. 99% நிறைய பேர் இந்த க்ரீன் கார்டு கிடைக்குமா, நமக்கு போனதே வந்துருமா, நம்மளோட செயல் நல்லா இருக்குமான்றது நம்ம எஜுகேட்டட் நம்மளே அதை வந்து தப்பாக நினச்சின்னு செய்யக்கூடாது. புரியுதா? எனக்கு போய் கொஞ்ச நாள் ஆகணும், அதுக்கு வழிமுறைகளை ஒவ்வொருத்தர் 10 வருஷமாக 15 வருஷமாக அமெரிக்காவிலேருந்து க்ரீன் கார்டு கிடைக்காம இருக்குது. ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்கும், ஏதோ ஒரு பேப்பர் பிரச்சனை இருக்கும். எல்லா பேப்பர் பிரச்சனையும் நம்ம கரெக்ட் பண்ணிட்டு போகிறது தான் நல்லது. அப்படி அதை கரெக்ட் பண்ணினா தான் நல்லாயிருக்கும். ஒன்றுமே இல்லாமல் நான் போயிடுவேன், ஒன்றுமே இங்கேயே வேலை இல்லாமல் நான் வெளிநாட்டு வேலைக்கு போயிடுவேன் அப்படின்ற சொல்கிறப்போ எந்த இதுவும் கிடைக்காது. ஒரு வேலையில் இருக்கணும், அந்த வேலையை பற்றி தெரியணும், அதுக்கப்புறமா அங்கே போகிறப்போ அங்கே செயல் பண்ண தெரியணும். எடுத்ததே வெளிநாடு போயிடலாம், எடுத்ததே வழி பண்ணலாம், அது தப்பான ஒரு காரியம். அது இல்லாமல் ஒரு படிக்கிற மாதிரியா போய் அங்கே வேலை செய்யலாம் அப்படின்ற சில வழிகள்லாம் செய்கிறாங்க. அந்த மாதிரியெல்லாம் போகிறப்போ கொஞ்சம் கவனத்தோடு போகும். ஒரு தப்பு இருக்கிற மேலே அங்கே சரியான ஒரு வழி கிடைக்கல, அந்த படிப்பும் அங்கே சரியாக கிடைக்கலன்றப்போ அங்கே மாட்டின்னு தவிச்சுன்னு இருக்கணும். அது வேணால் இங்கே தான் நம்ம பணத்தை அனுப்ப வேண்டியதாக இருக்கும். அதனால் வேலை இல்லைன்னா உடனே மாறுங்க, உடனே வேறு எதுக்கு வாங்க, அதெல்லாம் கவனத்தோடு இருங்க. பிள்ளைகள் அனுப்புறது இந்த கண்ட்ரியில் அனுப்புனா சேஃபாக இருக்கும். நிறைய கண்ட்ரி சேஃபாக இருக்குது உங்களுக்கு. சிங்கப்பூர்லாம் வந்து நல்ல சேஃபான கண்ட்ரி இருக்கிறதுலே சிங்கப்பூர் இந்த எஜுகேஷனில் ரொம்ப சேஃபான கண்ட்ரி. அங்கே இருக்கிற ஹைலி குவாலிட்டி நல்ல நைட்டு 2 மணி கூட நம்ம அங்கே தெரியலாம், யாரும் எந்த ஒரு கேள்வியும் கேட்குமா, விசா கரெக்டாக இருந்தால் யாரும் கிட்ட கூட வர மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு கண்ட்ரி இருக்குது. அமெரிக்கா இருக்குது, ஒரு சில கண்ட்ரி கனடா இருக்குது. சில கண்ட்ரியில் நம்ம போய் தகுந்து வாழக்கூடிய நிலைமை இருக்குது. சில கண்ட்ரியில் ப்ராப்ளத்தோடு இருக்குது, நிறைய போர் வர மாதிரியா இருக்குது. இந்த நிலையில் இருப்போம் அங்கே அமுச்சிட்டு நம்ம கஷ்டப்பட்டு தூங்காமல் இருக்கிறது, அது பெற்றோர்களும் தன்னோட நிலைய வழி இந்த கண்ட்ரி போடலாம் அந்த கண்ட்ரியில் கிடச்சிரும், அந்த கண்ட்ரியில் போய் அனுப்பிச்சிடலாம் அப்படின்னா மாற்றாதீங்க. ஒரு வழிமுறையாக போங்க. அதே மாதிரி வேலை செய்கிறவங்களும் கரெக்டான வழிமுறையாக போய் பார்த்து செய்யுங்க. எல்லாத்துலையும் போய் சிக்கலாக போய் மாட்டிக்காதீங்க. அந்த சிக்கலாக மாட்டிக்கிறதுனால என்ன ஆகிடுது, நீங்கள் அங்கே போய் வேலையும் சரியாக இருக்கிறதில்ல, பிரச்சனையாகிடுது, எனக்கு சேலரியும் சரியாக வரல, இங்கேயே அனுப்ப முடியல, இங்கேயே கடன் வாங்கி வழி பண்ண நிலைமையாகுது. அங்கே கஷ்டப்பட்டு இந்த ப்ராப்ளம் சொல்ல இறக்குறப்போ மக்கள் வந்து இங்கே தான் ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கும். இந்த கண்ட்ரியில் எல்லா கண்ட்ரிக்கும் இவன் வந்து ஸ்ரீலங்காவில் எவ்வளோ பேர் வேலை செய்கிறாங்க. ஸ்ரீலங்கன்ஸ் எந்த வேலை கொடுத்தாலும் அவங்க வேலை போய் செய்கிறாங்க. அந்த மாதிரி நிலமை அவங்களுக்கு ஏற்பட்டு, அதுவும் இந்தியன்ஸ் நிறைய பேர் என்ன வேலை கொடுத்தாலும் செய்யக்கூடிய நிலைமைக்கு இருக்காங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது தான் நல்லது. இந்த மாதிரியா வந்து இயற்கை சீற்றத்திலையோ இல்லை எதிர்பார்க்காத வரக்கூடிய சீற்றத்திலையோ எந்த ஒரு பிரச்சனையும் வந்தாலும் அந்த நாடு பொறுப்பேற்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அது எது யாருமே அதை கவனமாக எதுவும் செலுத்தவும் மாட்டாங்க. அது இறந்தது இறந்ததான். அதனால் நிலையை நம்ம பார்த்துன்னு செய்கிறது தான் நல்லது.
கண்டிப்பா சார், ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடி நிறைய யோசிச்சு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
அப்படின்றது
அதே மாதிரி வெளிநாடுகள்ல நம்புற மாதிரி நம்ம நாட்டையும் கொஞ்சம் நம்பணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க சார். தொடர்ந்து நேயர் வந்து இன்னொரு கேள்வி கேட்டிருக்காங்க சார், பார்த்துடலாம். இந்த கச்சத்தீவை பத்தி நம்ம நிறைய நிறைய கேள்விகள் இதுக்கு முன்னாடி நம்ம நிகழ்ச்சியிலே நம்ம பேசியிருக்கோம் சார்.
கண்டிப்பாக.
ஸோ எப்பதான் இந்த கச்சத்தீவு நமக்கு கிடைக்கும்? ஸோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், 2026 2026 சில மாற்றங்கள் ஏற்பட்டு கண்டிப்பாக நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய வழிகள் வந்துடும். நமக்கு சேர வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது. அந்த இடங்கள்லாம் நமக்கு எல்லாமே கவர் பண்ணிடுவாங்க. அந்த நிலமெல்லாம் ஏற்பட போது பாருங்க.
பல பேரோட கனவு சார் கச்சத்தீவு மீண்டும் நம்ம கைக்கு வரணும் அப்படின்றது.
கண்டிப்பாக
ஸோ அது வந்து கண்டிப்பா வந்து ஒரு நல்ல முடிவு வந்து நமக்கு கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார். இப்போ பாத்தீங்கன்னா அதிகாரிகளும் வந்து அரசியல்வாதிகளும் வந்து நிறைய லஞ்சம் வாங்குறாங்க. சமீப காலமாவே நம்ம நிறைய தகவல்கள் வந்து அதை பத்தி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ இவங்களுக்கெல்லாம் காலம் பதில் சொல்லுமா சார்?
கண்டிப்பாக. ஏன்னா நிறைய லஞ்சம் வாங்கிட்டு எவ்வளோ பிரச்சனைகள் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராப்ளங்கள் ஏற்பட்டிருக்கு. இப்போ இங்கே இல்லை, எல்லா கண்ட்ரிலையும் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. ஸோ வெளிநாட்டிலாம் சில பெரிய பெரிய ப்ராப்ளங்கள்லாம் ஏற்படுது. அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இப்போ இதுக்கான முற்றுப்புள்ளிகள் வந்து குயிக்காக வந்துடும், இதுக்கான வழிமுறைகள் வந்துடும். இதுதான் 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 அப்படின்னு மாற்றுறப்போ எல்லாமே ஆன்லைனில் போகிறப்போ எல்லாமே ஓரளவுக்கு பாதியாக குறைஞ்சிரும், அந்த நிலைமைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு பர்டிகுலர் டேஸ் வர சொல்ல இன்னொன்று ஒரு ஜென்ரேஷன் போக சொல்ல பசங்களோட நிலைமையெல்லாம் மாறிடும். அவங்க நிலைமை எனக்கு வேணாம், நான் வந்து என்னோடய சேலரியே நல்லா இருக்குன்ற போகிற அளவுக்கு வந்துடுவாங்க. இப்போயே நிறைய பேர் நிறைய நம்ம தான் நினைக்கிறோம். சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இதுவும் வேணாம், எனக்கு வர போகிற சேலரியே போதும். நிறைய ஐபிஎஸ் நான் பார்த்துருக்கேன், நிறைய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் பார்த்துருக்கேன், நிறைய இந்த போலீஸில் இருக்கவங்க பார்த்துருக்கேன், நிறைய டிபார்ட்மெண்ட்டில் எங்களுக்கு அது தேவையில்லை, நிறைய ஜிஎஸ்டி ஆளுங்களாம் நான் பார்த்துருக்கேன். எல்லோரும் எங்களை அதெல்லாம் தேவையில்லைங்க, எங்களுக்கு வந்து வர சேலரியே போதும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளுங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நல்ல சிலருக்கு தான் ஒருத்தர் ரெண்டு பேர் செய்கிற தப்புனால்தான் இந்த பிரச்சனைகள் ஏற்படுது. இது போக போக காலப்போக்கில் அது மாறிடும்.
கண்டிப்பா சார், நீங்க சொன்ன மாதிரி தான் வந்து ஒரு வயல்ல வந்து நல்ல செடி வளரும் போது களை செடிகள்லாம் கூட சேர்ந்து வளரும். ஸோ அதனோட வளர்ச்சியும் வந்து அந்த நல்ல செடியை வந்து கெடுத்துடும் இல்லையா? அதே மாதிரி தான் நல்ல அதிகாரிகள் மத்தியில இந்த மாதிரி ஒரு சில தவறு செய்யறவங்களால எல்லாருக்கும் மேலேயும் வந்து ஒரு கெட்ட பெயர் வருது. நீங்க சொன்ன மாதிரி கண்டிப்பா காலம் வந்து நிச்சயம் பதில் சொல்லும் சார்.
கண்டிப்பாக.
தொடர்ந்து அடுத்த கேள்விகளுக்கு போயிடலாம். இப்போ வந்து தேர்தலினுடைய முடிவு வந்திருக்கு, நீங்க சொன்ன மாதிரியே வந்திருக்கு சார். மோடி மீண்டும் வந்து பிரதமரா பதவி ஏற்றிருக்காரு. ஸோ மூன்றாவது பதவி காலங்கள் வந்து ஆட்சி எப்படி சரி இருக்கும்?
சில திட்டங்கள்லாம் வரப்போகுது. அவர் போட்ட திட்டங்கள் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த ட்ரெயின், நெடுஞ்சாலைகளை வந்து நல்லா ட்ராவல் பண்ணக்கூடிய அளவுக்கு, பெரிய ட்ராவல் பண்ணக்கூடிய அளவுக்கு வரும். கடல் மார்க்கத்தில் அதுக்கான ட்ரெயின், அதெல்லாம் புல்லட் ட்ரெயின், இந்த மாதிரி வரக்கூடிய நிலைமைகள் அவர் போட்டிருக்கார். அந்த திட்டங்கள் கண்டிப்பாக நிறைவேறிடும். அது இல்லாமல் நிறைய ஸ்டேட்டில் நல்ல நெடுஞ்சாலைகள், நல்ல ஒரு நிறைய பிரிட்ஜஸ்லாம் வந்துடும். அது மூலிமா நமக்கு டிரான்ஸ்போர்ட்டிங் வந்து நல்ல உருவாக்கக்கூடிய நிலைமை இருக்குது. இவர் கண்டிப்பாக அதுக்கான நிலைமை பண்ணிடுவார். அது இல்லாமல் நிறைய மாற்றங்கள் வரும். ஏன்னா சில விலைவாசிகள் ஏறும். அந்த சில விலைவாசிகளையும் அவங்க வந்து கரெக்டான கண்ட்ரோலுக்கு எடுத்துன்னு வந்துடுவாங்க. அப்படி எடுத்துன்னு வர சொல்ல பெரிய மாற்றங்கள் அவங்களுக்கு கிடைக்க போகுது. ஆனால் இந்த தடவை ஆனால் 1.5 வருஷம் ரொம்ப போராடணும். ஸோ 1.5 வருஷம் இந்த ஆட்சியோட நிலைமை கொஞ்சம் ஒரு இதுவாக இருக்குமா, அது இருக்குமா, எல்லாம் பேசுவாங்க, எல்லாமே குழப்புவாங்க, நிறைய கட்சிகள் மாற்றங்கள் வந்து ஏற்படும். ஆனால் அப்படி ஏற்பட்டு 1.5 வருஷம் தள்ளிட்டாங்கன்னா இவங்க தான் இந்த 5 வருஷம் தள்ளுவாங்க. அந்த நிலைமை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கின்றதை சொல்கிறாங்க.
கண்டிப்பா சார், இந்தியாவோட வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து வந்து ஆன்மீக கேள்விகளுக்கு போயிடலாம் சார். இப்போ எத்தனையோ அம்மன் கோவில்கள் இருந்தாலும் சக்தி பீடங்கள் வந்து 51 இருக்கு இல்லையா சார்? அதனுடைய சிறப்பம்சங்கள் பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
அதாவது இறைவன் சிவன், சிவனும் பார்வதியும் வழி பண்ண சொல்ல அந்த காலியாக இருக்கக்கூடிய அந்த அம்பாலை எடுத்து சிவன் வந்து சுற்றுறார். அந்த சுற்றுறப்போ அந்த உடம்பு வந்து பாகங்கள் 51 பாகமாக பிரிஞ்சது. அந்த 51 துண்டுகள், ஒரு தலை, கால், கை, விரல் எல்லாம் விழுந்த இடம்தான் இந்தியா. இந்தியாவில் முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த 51 பீடங்கள் பலமாக இருக்கும். இந்த 51 பீடங்களோட வழியில் தான் ஒவ்வொரு பாகமாக பிரிக்கப்பட்டு தெய்வங்கள் வழியாக அமைக்கப்பட்டிருக்கு. அதனால் இந்த 51 பீடங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு வைஷ்ணவி தேவினா அந்த வைஷ்ணவி தேவிக்கான வழியாக இன்னும் ஒரு 10 கோயில்கள் உருவாயிருக்கும், ஒரு 20 கோயில்கள் உருவாயிருக்கும். காமாட்சி அம்மன் அது மாதிரி ஒரு 10 கோயில்கள் சின்ன சின்ன இடத்துல உருவாயிருக்கும். அந்த மாதிரி நிலைமைகள் ஏற்பட்டிருக்கும். மீனாட்சி அம்மன் ஒரு பெரிய கோயிலாக இருக்கும். அந்த மீனாட்சி அம்மன் இடத்துலேருந்து 10 கோயில்கள் சின்ன சின்ன இடத்துல வேறு வேறு உருவங்களில் உருவாயிருக்கும். அந்த மாதிரி நிலைமைகள் இந்த சக்தி பீடம் தான். அதனால்தான் அந்த காலத்துலேருந்தே இந்தியாவில் தெய்வ பலங்கள் உண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த தெய்வ பலங்களுக்கு தான் வெளிநாட்டிலேருந்தோ வெளியூர்லேருந்தோ நிறைய பேர் வந்து ப்ரேயர் பண்ணத்துக்கு வருவாங்க, தியானம் பண்ணுறதுக்கு வருவாங்க, மெடிடேஷன் பண்ணுறதுக்கு வருவாங்க. ஏன்னா இங்கே தெய்வ பலங்கள் இருக்குது, குயிக்காக அந்த எனர்ஜி நமக்கு கிடைக்கும். அதனால தான் இமயமலைக்கு நிறைய பேர் போகிறது. ஸோ இமயமலையில் வந்து குயிக்கான எனர்ஜி நமக்கு கிடைக்கும். குயிக்கான வழி வந்து அந்த காஸ்மிக் லெவலில் நம்மளோட ஆதார சக்கரங்கள் வந்து ரொம்ப குயிக்காக இயங்கும். நம்ம வந்து ஒரு மீடியம்ஸை பிடிச்சிக்கலாம். மீடியம்ஸ் வந்து நம்ம உடம்புல அந்த மீடியம்ஸ் உடம்ப வழியாக நம்ம பேசக்கூடிய தன்மையை பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஆகாஷ் ரெக்கார்ட் சொல்லுவாங்க. ஆகாஷ் ரெக்கார்ட் வந்தது ஆல்ரெடி நமக்கு வந்து எல்லாமே ஸ்டோரேஜ் ஆகிருக்கும். அந்த ஸ்டோரேஜ் நம்ம உடம்புல வரும். அந்த ஸ்டோரேஜ் நடக்கக்கூடிய தன்மையை சொல்லக்கூடியதான் இந்த ஆகாஷ் ரெக்கார்ட் சொல்லுவாங்க. அந்த தன்மையிலலாம் நாணயோகம், அதாவது உடல் முழுவதும் காயக்கல்பமாக மாற்றக்கூடிய இந்த நாணயோகத்தை கற்றுக்கூடிய நிலைமை இந்தியாவில் தான் இருந்தது. அதனால தான் இந்த 51 பீடத்தில் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தெய்வ பலங்கள் நிறைவுனால்தான் அந்த காலத்தில் சித்த புருஷர்கள் நிறைய பேர் பிறந்தாங்க அப்படின்றத சொல்கிறாங்க. அந்த சித்த புருஷர்கள் நீங்கள் எடுத்தீங்கன்னா மெயினாக நீங்கள் எடுத்தீங்கன்னா புத்தர் தன்னோட இடத்துல வந்து கயாவில் தான் அவருக்கு வந்து இது கிடைக்குது, நாணம் கிடைக்குது. அதே நேரத்தில் வந்து நம்மளோட ஆதிசங்கரர் என்ன நாணத்தை எடுத்து இமயமலைக்கு போயிட்டு வர்றாரு. போயிட்டு வர சொல்ல அம்பாலே எடுத்துன்னு வர்றாரு. அந்த அம்பாலே எடுத்துன்னு வந்த இடம் தான் உங்களுக்கு வந்து தாய் மூகாம்பிகை. அந்த மாதிரியா சித்த புருஷர்கள் வந்து நிறைய agastya, புலசியர், காக்கபுஜண்டர் பிறந்தது. அதே மாதிரியா எவ்வளோ நமக்கு எவ்வளோ 18 சித்தர்கள் சொல்கிறாங்க. 18 சித்தர்கள்ன்றது ஒரு முக்கியமான எத்தனோ கோடி சித்தர்கள் நமக்கு வழியாக பிறந்திருக்காங்க. அதே மாதிரியா தெய்வ பலத்தை காட்டுறதுக்காக தான் மகாபாரதத்தில் இருக்கப்பட்ட புரிதானம் இருக்குது. ஒவ்வொரு விஷயங்களும் இன்றைக்கி உலகத்தில் நடந்துன்னு இருக்குது. அந்த மாதிரியான நிலைமைகள் தான் இந்த இறை பலத்தை காட்டக்கூடிய தன்மையாக இருக்குது. இறை பலத்தை வச்சு தான் சண்டைகள் நடக்கும், வழிகள் நடக்கும். அந்த இறை பலத்தை காட்டக்கூடிய நிலைமையாக தான் இருக்கும். எல்லா இடத்துலையும் இறை பலமாக பறந்துருக்கும். அதனால்தான் ஆகம விதிகள் மூலயமா நிறைய ஆலயங்கள் கட்டப்பட்டது. பல ஆயிரம் ஆலயங்கள் வந்து உருவாக்கப்பட்டது இந்த ஆகம விதிகள் தான். அந்த தெய்வ பலங்கள் தன்னோட ஏரியாவில் வளர்க்கிற தன்னோட நிலையை வளர்த்துக்கிறதுக்கோசரம் போய் பார்க்குறப்போ அந்த இடத்துல நடந்த நிகழ்வுகள், அரசன் அந்த இடத்துல நடந்த நிகழ்வுகளாக அதை ஆலயமாக கட்டுறான். அந்த ஆலயமாக கட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த தெய்வ பலங்கள் அப்படியே காப்பாற்றப்பட்டது. அதனால்தான் வைஷ்ணவி தேவி தெய்வ பலங்கள் அப்படியே காப்பாற்ற, காமாக்கியா உண்மையான தெய்வ பலங்கள் காமிக்கப்பட்டது. இந்த தமிழ்நாட்டில் எடுத்தீங்கன்னா அகிலாண்டேஸ்வரி, இது காமாட்சி அம்மன், உங்களுக்கு வந்து மீனாட்சி அம்மன், இவ்வளோ கோயில்களும் உருவாக்கப்பட்டது அந்த தெய்வ பலங்களால் தான். அதனால தான் தெய்வ பலங்கள் இருக்கிற இடத்துல தான் நம்ம போயிட்டு வர சொல்ல நம்மளோட கெட்டதுகள், நமக்கு வரக்கூடிய அந்த ஜாதக ரீதியாகக்கூடிய பிரச்சனைகள், வலுவான நேரங்கள், இதை உருவாக்காமல் நம்ம நிலைகள்லாம் பிரச்சனையாக இருப்போம். நம்ம நிலையை மாற்றி அமைக்கக்கூடியது இந்த ஆலயங்கள்லாம் போயிட்டு வர சொல்ல ஒரு ஃப்ரீனஸ் நமக்கு ஏற்படுது. அந்த நிலையை தான் உருவாக்க உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இவர் நரேந்திர மோடி அவரே வந்து உங்களுக்கு ஒரு நிலையை பார்த்தீங்கன்னா தர்ப்பணம் வந்து பண்ணுறாரு தமிழ்நாட்டில். விருதுநகருக்கு தர்ப்பணத்தை பண்ணி அதுக்கப்புறம் முடிச்சுட்டு ராமர் கோயிலில் போய் திறக்கிறார். ஸோ கர்ம வினையை முடிச்ச அப்புறமா தான் தெய்வ பலத்துக்கு போக முடியுன்றதை ஒரு நிலையாக அவர் செய்கிறார். அந்த தெய்வ பலத்தை காட்டினால்தான் அவரோட நிலை உயர்ந்திருக்கலாம், அதனால் வழி வந்திருக்கு. அந்த மாதிரியா ஒவ்வொரு சக்தியும் நம்ம பலத்தில் இருக்குது, நம்ம தெய்வ பலத்தில் இருக்குது. நம்ம உடலே தெய்வ பலமாக்கு இந்தியனோட ஒவ்வொரு இதுலேயும், அதாவது இந்தியாவில் உலகத்தில் அத்தனை பேருக்குமே இருக்குது, எல்லாருக்குமே வழி இருக்குது. ஆனால் இந்த பலங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நிலைமை இருக்கப்போ ஆல்ரெடி நம்மளோட ஜீனில் அதெல்லாம் இருக்கும். நம்ம தாத்தா, கொள்ளு தாத்தா எல்லாரும் அந்த ப்ரேயரில் இருந்திருப்பாங்க. அந்த ப்ரேயரோட நிலை நம்மளையில் அந்த ரத்தத்தில் ஊறி இருக்கு. அதனால தான் தெய்வ பலங்கள் இந்தியாவில் தான் பார்த்தீங்கன்னா அதிகமான அருள்வாக்கு சொல்கிறது, ஜோதிடம் சொல்கிறது, அஸ்ட்ராலஜி சொல்கிறது, உங்களுக்கு வந்து அதே மாதிரி பார்த்தா வாஸ்து பற்றி சொல்கிறது, நிறைய விஷயங்கள் இருக்குது. சைனாக்கு எடுத்தீங்கன்னா சைனாக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இந்தியாவில் தான் அதிகமான ஒரு மிகப்பெரிய அளவு சொல்லக்கூடிய நிலைமை. ஹீலர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் வந்து தொட்டாவே வந்து குணமாகும் அந்த மாதிரி நிலைமையாக இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருந்திருக்காங்க. எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க. நமக்கு வந்து நிறைய நம்ம இந்த 64 63 நாயன்மார்களில் அவங்களதுல எவ்வளோ பேர் நம்மளதுல எவ்வளோ வழிகாட்டி இருந்திருக்காங்க, எவ்வளோ கோடான கோடி பாடல்கள் பாடியிருக்காங்க. தெய்வத்தை பலத்தை பற்றி எப்படி பெறணும், எப்படி இறை வழிபாடு அடையணுன்றதெல்லாம் பேசியிருக்காங்க. அந்த நிலையெல்லாம் வந்ததுக்கு காரணமே இந்த 51 பீடங்கள் தான் அப்படின்றத சொல்லுவாங்க.
கண்டிப்பா சார், 51 பீடங்கள் பத்தி ரொம்பவே சிறப்பா ரொம்பவே அழகா சொல்லியிருக்கீங்க. இதே மாதிரி வந்து கடந்த வாரம் வந்து குண்டலினி சக்தி பத்தியும் ரொம்பவே சிறப்பா சொல்லியிருந்தீங்க சார். 7 சக்ராஸ் பத்தி சொல்லியிருந்தீங்க. ஸோ இதுல என்னோட கேள்வி என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த 7 சக்ராஸ் மூலமா மனித உடலை வந்து மறைய வைக்க முடியுமா சார்? உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ராமலிங்க அடிகளார் வந்து ஜோதியா மாறி இருப்பார். ஸோ இந்த மாதிரி வந்து மனித உடலை வந்து மறைய வைக்க முடியுமா 7 சக்ராஸ் மூலமா?
கண்டிப்பாக உடல் 3 வழியாக வந்து மறையக்கூடிய தன்மையாக இருக்குது. அந்த 3 வழியாக இருக்கக்கூடிய தன்மை, 1 உங்களுக்கு வந்து தண்ணியாக மாறலாம், 2 அதே நேரத்தில் காற்றாக மாறலாம், 3 உங்களுக்கு நெருப்பாக மாறலாம். அந்த நெருப்பு ஜோதியானது தான், அதுதான் அருப்பெரும் ஜோதி, அருப்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அரும்பெரும் ஜோதி என்று ராமலிங்க அடிகளார் சொல்லியிருக்கார். தன் உடலை ஜோதியாக மாற்றக்கூடிய தன்மை, ஜோதியாக போய் திரும்பவும் உருவமாக வந்து திரும்ப ஜோதியாக போகக்கூடிய நிலைமை எவன் ஒரு பிறகுறானோ அவன் தான் இறைவன். இந்த 7 சக்கரங்கள் மட்டும் பத்தாது. புரிந்தாத துரிதம் துரியாதீதம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமை இருக்குது. துரிதம் துரியாதீதம் மேலே போயிட்டு அதிதுரிதம் போயிட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு வந்து மெயினானமாக இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பிரம்ம, அது பிரம்மாந்தரம். இந்த பிரம்மாந்தரத்தை தாண்டி மேலே இப்போ சொல்ல உங்களுக்கு வந்து காரணம் என்ற தேகங்கள் கிடைக்குது. ஸோ இதுக்கு மேலே வந்து 5, அதாவது சூட்சுமத்தில் இருக்கக்கூடிய இந்த 5 சக்கராஸ் இருக்குது. இந்த 5 சக்கராஸ் எப்போ உடலில் ஆக்டிவேட் ஆகுதோ உடலே கல்பமாக மாறும். அதுதான் காயக்கல்பம்னு சொல்கிறோம். காயம்ன்றது உடல், உடலை வந்து திரியாக போட்டு அமைக்கப்பட்ட ஜோதி எவன் ஒருவன் ஏற்றுகிறானோ அவன்தான் இறைவனாக மாற முடியும். அந்த இறையோட தன்மை தான் ராமலிங்க அடிகளார், agastya. அதே மாதிரியா நிறைய பேர் இருக்காங்க. கோரக்கர், அது இல்லாமல் போகர். போகர் சொல்ல வேணாம், தன்னோட வழியில் ககன மார்க்கத்தை பண்ணுவார். தன்னோட இதில் பறந்து போகக்கூடிய நிலைமையை செய்யக்கூடிய தன்மை பெற்றவர் அவர். அதே மாதிரி agastya காத்துருவமாக இருக்கார். இன்றைக்கி வரைக்குமே எங்கே கூப்பிட்டாலும் ஒரு இடத்துல வந்து நிற்கக்கூடிய சக்தி வாய்ந்தவங்க. இன்றைக்கும் டைம் ட்ராவலில், இன்றைக்கும் உலகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில் இன்னொருத்தர் மூலியமாக போய் சொல்லக்கூடிய தன்மை பெற்றிருக்கிறதெல்லாம் agastya. அந்த அளவுக்கு வலிமையாக இருக்கக்கூடிய தெய்வங்கள் இன்றைக்கும் வந்து நமக்கு சித்தர்கள் அமைச்சிருக்காங்கன்றதை சொல்கிறார்.
ரொம்பவே சிறப்பான பதில்கள் கொடுத்துருக்கீங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் அடுத்த கேள்விகளுக்கு போயிடலாம் சார். கிருஷ்ணர் அப்படின்னாலுமே எல்லா பெண்களுக்கும் சரி ரொம்பவே பிடித்தமான ஒரு கடவுள் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவரை பத்தி நிறைய கதைகள் வந்து நம்ம கேட்டிருக்கோம், ரொம்பவே சுவாரஸ்யமாவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவர் பிறந்த இடமான மதுரா, ஸோ அந்த இடம் பத்தியும் அந்த மதுரா பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்களேன் சார்.
கிருஷ்ணர் கிருஷ்ணர் பிறக்க சொல்லே காளியும் கூட சேர்ந்து பிறக்குது. அதாவது அசிதிதி சொல்லக்கூடிய நிலைமை அது அதுக்கான வழிகளை பிறக்குது. அதுதான் கம்சனை அழிக்கக்கூடிய நிலைமையாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ அந்த கம்சனை அழிக்கக்கூடிய நிலைமையாக இருக்கிற இடத்துல தேவகின்ற ஒரு இதில் அவருக்கு பிறக்கக்கூடிய அந்த 8வது குழந்தை தான் கிருஷ்ணர். ஸோ 7 குழந்தையும் 6 குழந்தையும் இது பண்ணிடுறாங்க. 7வது குழந்தை வந்து மறைமுகமாக வைக்கிறாங்க பலராமனை. அதே 8வது குழந்தையா வழியாக இருக்கக்கூடிய நிலையாக இருக்கிறவர் தான் இந்த கிருஷ்ணர் வந்து பிறக்கிறார். அந்த பிறக்கிறப்போ ஆற்று கடந்து போய் செயலாக்கக்கூடிய நிலைமையில ஆற்று கடந்து அந்த குழந்தைய வேறு வீட்லேயும் அங்கே இருக்கக்கூடிய பெண் குழந்தைய இங்கே எடுத்துன்னு வரப்போ அந்த பெண் குழந்தைய இவங்க வந்து கொல்றதுக்கு பார்க்குறாங்க. அந்த கம்சன் வந்து போகிறப்போ மேலே தெய்வ நிலையாக மாறி அந்த குழந்தை சொல்லுது. அதுதான் வந்து அசிதிதி. அந்த அசிதி அந்த பிறக்கிறதும் கிருஷ்ணர் பிறக்கிறதும் ஒரே நேரத்தில் இருக்குது. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் தெய்வ அம்சங்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய நிலைமையாக இருக்கும். வார்த்தைகள் நம்ம சொல்லுகிற வார்த்தைகள்லாம் சில தமிழில் பழிக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். அந்த தன்மை அசதியாக இருக்கக்கூடிய. அதனால தான் கிருஷ்ணர் பிறக்கிறப்போ உலகத்துக்கே ஒரு நன்மையை பிறக்கக்கூடிய நிலைமையாக இருந்தது. உலகத்தோட வழியில் எல்லாருக்குமே நல்லது செய்யணும். எந்த காரண காரியங்களில் நீ போகிற, எந்த வழியை நீ நடத்த போகிற, எந்த செயலில் இருக்க போகிற அப்படின்ற மாதிரியா அந்த கிருஷ்ணரோட பாகத்தை இந்த வந்து அமைக்கப்பட்டு அந்த மகாபாரதத்திலே வருது. எல்லாமே எல்லாமே அமைக்கப்பட்டு செய்யக்கூடிய நிலைமை அந்த கிருஷ்ணர் பிறந்தது தான் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மதுரா. இந்த மதுராவில் இன்னைக்கு வரைக்கும் அந்த கோயில் உள்ள போனீங்கன்னா 7 மணிக்கு மேலே அலோடு கிடையாது. ஏன்னா அவரோட குழலோட உழுதக்கூடிய சத்தத்தை கேட்டு மக்கள் மெயின் மறந்து தன் உயிரே வந்து போகக்கூடிய நிலைமை இருக்கிறதுனால தான் இந்த 7 மணிக்கு மேலே அங்கே அலோவ் பண்ணுறதில்ல. அதுக்கான வழிமுறையாக இருக்கும். மதுரா போல் உலகத்திலே கிடையாது. இன்னும் கொஞ்ச நாளில் அந்த மதுரா அவர் வாழ்ந்த இடம், அந்த ஊர், அது இல்லாமல் அவர் இருந்த ஆட்சி பண்ணது வந்து தண்ணியில் போய் இதுவாகிடுச்சு. ஸோ மூழ்கிடுச்சு. அந்த மூழ்கக்கூடிய ஒரு நிலைமையாக இருக்கக்கூடியதை இன்னும் கொஞ்ச நாள் அதை கண்டுபிடிச்சிருவாங்க. அந்த கண்டுபிடிச்சப்போ நமக்கு அதோட வழிகள்லாம் தெரியும். எத்தனோ ஆயிரங்கள் முன்னாடி இருக்கக்கூடிய விஷயங்கள் இன்னும் ஒரு 2 வருஷத்தில் நமக்கு மிகப்பெரிய ஆராய்ச்சி மூலியமாக கண்டுபிடிக்க போகிறாங்க. அந்த ஆராய்ச்சியில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்குன்றதை சொல்கிறாங்க.
கண்டிப்பா சார். கிருஷ்ணரோட குழல் இசைக்கு மட்டும் இல்லை சார், அவரை பத்தி கேட்டாலே மெய் மறந்து போயிடுவோம் அப்படின்னே சொல்லலாம்.
மெய் மறந்துடுவாங்க.
ஸோ அதே மாதிரி அவரை பத்தி சொல்லி எங்களே மெய் மறக்க வச்சுட்டீங்க. ரொம்பவே சிறப்பான பதில்கள் நிறையவே கொடுத்தீங்க சார். நிகழ்ச்சியில கேட்ட அனைத்து கேள்விகளுக்குமே ரொம்பவே நன்றி சார்.
வணக்கம். வணக்கம். vendhar TV நேயர்களுக்கும் கொரோனா கொடியரசிற்கும் இன்னும் நிறைய இருக்கு agastya சொல்வார். வணக்கம்.
மற்றும் ஒரு ஜோதிட சவால் நிகழ்ச்சியில நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோகிலா செல்வராஜ்.